என் எதிர்கால வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீயா இருக்கணும்னு தான் நான் நினைச்சேன்.
என் வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீயா இருக்கணும்னு நினைச்சேன். ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீயா, ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீ, ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீயா இருக்கணுமே நினைச்சேனே தவிர உன்னை ஸ்டெப்னியா நினைச்சது இல்ல.
ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீயா, ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீயா, ஸ்டெப்பு நீ, ஸ்டெப்பு நீ, ஸ்டெப்பு நீயா தான் இருக்கணும்னு நினைச்சேன் ஒழிய உன்னை ஸ்டெப்புனியா நினைக்கலமா.
இன்ஸ்டாகிராம்ல இந்த ரீல்ஸை பார்த்துட்டு ஏய் இப்படியெல்லாமாடா படம் இருக்கு அப்படின்னு தேடி போய் பார்க்க ஆரம்பிச்சேன். ஆக்சுவலா இது நம்ம sam anderson நடிச்ச யாருக்கு யாரோ படம். இந்த படத்தை இப்படி சொன்னா உங்களுக்கு புரியாது, ஒரு நிமிஷம். ராசாத்தி யாச ராசாத்தி,
ராசாத்தி
இப்படி ஒரு படத்தை பார்த்துட்டு அதை பாராட்டாம இருக்கவே முடியல. அதுக்குதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஹீரோ ரியல் லைஃப்லயே கிறிஸ்டின்றதுனால படத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஒவ்வொரு சீன்லயும் ஜீசஸை வேற இழுத்து விட்டுருக்காரு.
இந்த சிலுவை உங்களை காப்பாத்தும். இந்த சிலுவை குற்றவாளிகளை மன்னிக்கிற சின்னம்.
ஆனா இந்த ரிலீஜியஸ் மேட்டர்லாம் விட்டுட்டு நம்ம படத்துல மீதி இருக்க காமெடி எல்லாம் பார்ப்போம். ஐயோ, படத்துல மீதி இருக்க கதையை பார்ப்போம். படத்தோட ஸ்டார்டிங்லயே ஹீரோயினோட செயினை ஒரு கேங்கு புடுங்கிட்டு ஓடுறாங்க. அந்த கலவரத்துல ஹீரோயினை தள்ளிட்டு வந்த வண்டி பஞ்சராயி நின்றுச்சு. அப்போ ஹீரோ stepnee கொடுத்து காப்பாத்துறாரு. அந்த stepnee தான் இந்த டயலாக்கோட முழு காரணமே.
ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீயா, ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீயா, ஸ்டெப்பு நீ, ஸ்டெப்பு நீ, ஸ்டெப்பு நீயா தான் இருக்கணும்னு நினைச்சேன் ஒழிய உன்னை ஸ்டெப்புனியா நினைக்கலமா.
stepnee வாங்கி கொடுத்த நம்ம ஹீரோ அப்படியே ஹீரோயின் வீட்டுக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள புகுந்துட்டாரு. இதுக்கு இடையில அந்த திருட்டு கேங்க பேசியே திருத்திட்டாரு. இந்த திருட்டு கேங்கோட தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம பைல்வான் ரங்கநாதன்.
மத்தவங்க பொம்பளைங்களை எப்படி பாப்பாங்களோ எங்க பாப்பாங்களோ எனக்கு தெரியாது. ஆனா நான் மட்டும் பொம்பளையோட கழுத்தை தான் பார்ப்பேன்.
அந்த கேங்க அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கி புதுசா ஒரு கார் தயாரிக்கணும் அப்படின்னு சுத்திட்டு இருக்காரு. இதுக்கு 10 சாட்டை வாங்கி அதுல கார் படமெல்லாம் வரைஞ்சு அப்படியே வீடு ஃபுல்லா ஒட்டி நல்லா நர்சரி ஸ்கூல் மாதிரி ஆக்கி வச்சிட்டாரு. இதுவே எப்படி இருக்குன்னா அவர் கார் தயாரிக்கணும்னு வச்சிருப்பாங்கல்ல ஒரு இடம், அது எப்படி இருக்கும் தெரியுமா?
இது என்ன உங்க சொந்த இடமா?
வாடகைக்கு இருக்கோம் சார்.
கார் பண்ற மிஷின்
அதை நீங்க ஃபைனான்ஸ் தந்ததும் வாங்கிடுவோம்.
சரி பண்றேன்னு வச்சுக்குவோம். எப்ப வெளியே வரும்?
10 மாசத்துல.
எப்படியோ பேசி பேசியே ஹீரோ ஹீரோயினை உஷார் பண்ணிட்டாரு.
உங்க லைஃப் பார்ட்னர் யாரு?
அது இந்த கார் படத்தை எனக்கு தந்த மகாராணியான நீதான் தீபா.
Thank you David.
அந்த பொண்ணும் உன்னோட பர்த்டே அன்னைக்கு நான் 5 லட்சம் தரேன், அதை வச்சு நீ கார் தயாரின்னு சொல்றாங்க.
என்னோட ராஜாங்கத்துல நீங்க என்ன மினிஸ்டர் மேடம்?
உங்களோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இனிமே நான் தான். உங்க லைஃப் பார்ட்னரான நான் தான் இனிமே உங்க கார் கம்பெனிக்கும் பார்ட்னர்.
ஆனா பர்த்டே அன்னைக்கு ஷாக். ஹீரோவோட லைஃப்ல 2 ஹீரோயின் என்ட்ரி.
இப்ப நீ தான் இங்க வந்துட்டியே, இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? இதுவே போதும்.
இவங்க யாருன்னு பார்த்தா அவங்க ஆல்ரெடி காலேஜ் படிக்கும் போது ஹீரோவை லவ் பண்ணிருக்காங்க.
வாழ்க வாழ்கவே வாழ்க பல்லாண்டு வாழ்த்தி பாட வந்தேன் இந்நாளில் உன்னோடு.
அந்த ஹீரோயின் காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு கனடா போயிட்டாங்களாம். அங்க போயிட்டும் ஹீரோவுக்கு 2 வருஷமா லெட்டர் லெட்டரா போட்டுட்டு இருந்திருக்காங்களாம். ஆனா ஹீரோ கைக்கு ஒண்ணுமே கிடைக்கல. ஒருவேளை போஸ்ட்மேனுக்கு விஷா கிடைக்கலையோ? கனடால இருந்து வந்த ஹீரோயின் கூட ஒரு டூயட் சாங்.
தேனில் தவித்து
தாகம் தீர்க்க.
துடித்திடும்
மொத ஹீரோயினுக்கு வந்தது பாருங்க கோபம். இந்த படத்துல நான் தானே ஹீரோயின், இவ எப்ப வந்தா அப்படின்ற கோவம் நினைச்சிடாதீங்க. ஹீரோ மேல கோபம், மன வலி, வேதனை, லவ் ஃபெயிலியர்.
டாக்டர் கிட்ட எதையும் மறைக்க கூடாது. ஆனா என்கிட்ட ஒரு முக்கியமான உங்க கடந்த கால ரகசியத்தை மறைச்சிட்டீங்க.
இந்த ஹீரோயின் கோச்சிட்டு போனதுக்கு அப்புறம் இவங்க கிட்ட நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமே நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு பிட்ட போட்டு உஷார் பண்ணிடுறாரு. அடுத்த நாள் காலையில முத ஹீரோயின் கிட்டையும் பிட்ட போட்டு சமாதானப்படுத்திடுறாரு.
எல்லாரும் மீனை பிடிக்க தண்ணியில தூண்டில தான் போடுவாங்க. ஆனா இப்ப நான் ஸ்டெத்தஸ்கோப்பை போட்டுட்டு இருக்கேன்.
ஸ்டெத்தஸ்கோப்ப போடுற தண்ணியில போட்டுட்டு இருந்தா என் உள்ளத்துல உன் மேல வச்சிருக்க அன்பு உனக்கு எப்படிமா தெரியும்?
ஒரு பொண்ணு உஷாராயி கலண்டுருச்சு. ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருந்த பொண்ணு மன்னிச்சு ஏத்துக்குச்சு. இதனாலதான் படத்துக்கு பேர் வச்சிருக்காங்க yarukku yaro.
அழகை நான் ரசிக்க கண்கள் ரெண்டும் போதுமோ?
இந்த படத்தோட அல்டிமேட்டே ஹீரோவோட நடிப்பு தான். அதுவும் அவரோட டான்ஸ் எல்லாம். இந்த படத்துல இன்னொரு அல்டிமேட்டான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த படத்தோட ப்ரொபோசல் சீன் தான். தமிழ் சினிமால எத்தனையோ வித்தியாசமான ப்ரொபோசல் சீன்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த படத்துல வர ப்ரொபோசல் சீன் உங்களை மெய்சிலிர்க்க வச்சிரும்.
உங்க லைஃப் பார்ட்னர் யாரு?
அது இந்த கார் படத்தை எனக்கு தந்த மகாராணியான நீதான் தீபா.
Thank you David.
இதுல யாரு என்ன பேசினாலும் அவங்கவுங்க ப்ரொஃபஷனல் ரிலேட்டடான டைலாக்ஸ் தான் இருக்கும்.
அந்த அம்மாவோட கிளினிக்ல அட்மிட் பண்ணி உங்க உடம்ப பார்ட் பார்ட்டா ஸ்கேன் பண்ணிருப்பாங்க. ட்ரீட்மெண்ட் பண்றேன்னு சொல்லி உங்க உடம்பெல்லாம் ஆபரேட் பண்ணி டெஸ்ட் பண்றேன்னு உங்க ரத்தத்தெல்லாம் சொட்டு சொட்டா எடுத்து உங்களை ஒஸ்டாக்கி இந்த கார் இன்ஜினியரை தன்னோட ஐசி யூனிட்ல வச்சு நிரந்தர பேஷண்ட் ஆக்கி தினம் ரா பகலா.
இந்த படம் இப்போ யூடியூப்லயே அவைலபிள் இருக்கு. ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா எந்த சீன் உங்களை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்காதவங்க போய் பாருங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய பார்த்து வியந்த படங்களை உங்களுக்கு தொகுத்து கொண்டு வரோம். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.